Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது share market academy. இந்த வீடியோவில் Zerodha இனிமேல் WhatsApp மூலியமாகவும் நம்மளால் ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ண முடியும். அந்த அப்டேட்டை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் Zerodha ஃப்ரீயாக நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும் வித் தமிழ் சப்போர்ட்டோட அப்படின்னா அதற்கான அஃபிஷியல் அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் நான் அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வீட்டில் இருந்தே மொபைல் மூலம் நீங்கள் ஃப்ரீயாக அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். மற்றும் ஷேர் மார்க்கெட் அகாடமியோட லைஃப் டைம் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் Zerodha கைட்டை எப்படி நம்ம WhatsAppல லாகின் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்க Zerodhaல லிங்க் கொடுத்துருக்க மொபைல் நம்பரும் WhatsAppல நீங்க யூஸ் பண்ற மொபைல் நம்பரும் சேம் மொபைல் நம்பரா இருந்தது அப்படின்னா உங்களால இந்த ஃபீச்சரை வந்து அக்சஸ் பண்ண முடியும். நீங்க Zerodha account open பண்ணும்போது கொடுத்த நம்பர் வேற, WhatsApp number வேற அப்படின்னா உங்களால இந்த ஃபீச்சர் வந்து அக்சஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த double nine six double four five two zero two zero இந்த நம்பரை உங்களோட மொபைலில் சேவ் பண்ணிக்கங்க. சேவ் பண்ணிக்கிட்டு WhatsApp open பண்ணி ஜஸ்ட் ஹாய் அப்படின்னு அந்த நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆட்டோமேட்டட் மெசேஜ் வரும். கைட் பேக்கப் அப்படிங்கிற டாபிக்ல கீழே பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா Zerodhaவோட யூசர் ஐடி கேட்பாங்க. அதுக்கடுத்து உங்களோட பேன் நம்பர் கேட்பாங்க. எல்லாமே என்ட்ரு பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா Zerodha register mobile நம்பருக்கு, அதாவது உங்களோட நம்பருக்கு ஓடிபி வரும் சிக்ஸ் டிஜிட். அந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரு பண்ணிட்டு கீழே கண்டினியூன்னு கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளால லாகின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? Welcome to the Kite WhatsApp backup platform. Use this to exit open positions and order if you are unable to access Kite அப்படிங்கிற மாதிரி ஷோ ஆகும். இங்க உங்களோட ஓப்பன் பொசிஷன்ஸை நம்மளால பார்க்க முடியும், ஓப்பன் ஆர்டர்ஸை பார்க்க முடியும், ஹோல்டிங்ஸ், மார்ஜின், இந்த நாலு டீட்டெயில்ஸை நம்மளால பார்க்க முடியும். இப்போ நான் ஹோல்டிங்ஸை கிளிக் பண்றேன். என்னோட ஹோல்டிங்ஸ்ல என்னென்ன ஷேர்ஸ் இருக்கு, எவ்வளோ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், என்னோட பிஎன்எல் எல்லாமே நம்மளால இங்க பார்க்க முடியும். அதே போல நீங்க ஏதாவது ஆர்டர் ஆல்ரெடி நீங்க பிளேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது இப்போ ஓப்பன்ல இருக்கு அப்படின்னா ஓப்பன் பொசிஷன்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுல ஷோ ஆகும். அதே போல நீங்க ஏதாவது ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணியிருக்கீங்க, அந்த ஆர்டர் வந்து பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா அதுவும் ஓப்பன் ஆர்டர் கிளிக் பண்ணீங்கன்னா ஷோ ஆகும். மார்ஜின்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட Zerodha கைட்ல வந்து எவ்வளோ ஃபண்டெல்லாம் இருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்க ஷோ ஆகும். இப்போ ஓப்பன் பொசிஷன்ஸ்ல உள்ள உங்களோட ஷேர்ஸை வந்து நம்மளால WhatsApp யூஸ் பண்ணி செல் பண்ணிக்க முடியும். அதாவது நான் காலையில ஷேர்ஸை வாங்கிட்டேன், இப்போ நான் செல் பண்ணணும் அப்படின்னா நீங்க WhatsAppல இந்த ஃபீச்சர்ஸை யூஸ் பண்ணி உங்களால செல் பண்ண முடியும் மார்க்கெட் ஆர்டர்ல. அதே போல நான் ஆல்ரெடி ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணியிருக்கேன், பட் இன்னும் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா அந்த ஆர்டரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் ஆர்டர்ல உள்ள போயிட்டு அந்த ஆர்டர் எல்லாத்தையும் உங்களால இந்த WhatsApp feature use பண்ணி கேன்சல் பண்ணிக்க முடியும். ஆனா உங்களால புதுசா ஒரு ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ண முடியாது. நான் இப்போ ஏதாவது ஒரு ஷேரை வாங்கணும் அப்படின்னா உங்களால இந்த ஃபீச்சர் யூஸ் பண்ணி வாங்க முடியாது. ஆல்ரெடி உங்களோட பொசிஷன்ஸ்ல இருக்கிறத பார்த்துக்கலாம், இருக்கிறத வித்துக்கலாம். அப்போ இந்த WhatsApp ஃபீச்சரை என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா டிசாஸ்டர் ரெக்கவரி பிளாட்ஃபார்மாக இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ ஜிரோதாவோட வெப்சைட்டோ, அதாவது கை ட்ரேடிங் பிளாட்ஃபார்மோ இல்லை மொபைல் ஆப்போ ஒர்க் ஆகாத போது பேக்கப்புக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த WhatsApp மூலியமாக ஆர்டரை எக்ஸிட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இந்த WhatsApp ஃபியூச்சர்ஸுக்கும் ஜிரோதாவோட மெயின் சர்வருக்கும் எந்த சம்பந்தமுமே இருக்காது. இன்கேஸ் அன்எக்ஸ்பெக்டட் ஒரு ப்ராப்ளம் வந்து மெயின் சர்வரில் வந்துச்சு அப்படின்னா நம்ம இந்த WhatsApp features use பண்ணி ஓப்பன் பொசிஷன்ஸை மார்க்கெட் ஆர்டரில் விற்றுக்க முடியும். ஆல்ரெடி ஏதாவது ஆர்டர் வந்து பெண்டிங்கில் இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம கேன்சல் பண்ணிக்க முடியும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இதை வந்து ஒரு பேக்கப் பிளாட்ஃபார்ம் மாதிரி வச்சுக்க போகிறாங்க. இப்போ இதில் ஒரு சில லிமிடேஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களால் புதுசாக ஒரு ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ண முடியாது. எக்ஸிஸ்டிங் நீ ஆல்ரெடி ஓப்பன் பொசிஷனில் இருக்க ஆர்டரை மட்டும் உங்களால் க்ளோஸ் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது, இப்போ நான் வந்து ஒரு பத்து ஷேர் வந்து வாங்கியிருக்கேன், இப்போ ரன் ஆகிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் WhatsApp மூலியமாக ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணும்போது பத்தையுமே தான் உங்களால் விற்க முடியும். பார்ஷியலாக உங்களால் எக்ஸிட் பண்ண முடியாது. அதே போல் உங்களால் மார்க்கெட் ஆர்டரில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா எக்ஸிட் பண்ண முடியும். அட்வான்ஸ் ஆர்டர் டைப் எதுவுமே கிடையாது. இப்போ என்னோட பொசிஷன்ஸில் வந்து ஒரு ஐம்பது ஸ்டாக்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா டாப் டுவெண்ட்டி எயிட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் உங்களோட WhatsAppல வந்து ஷோ ஆகும். அதுக்கு மேலே உள்ளது உங்களுக்கு ஷோ ஆகாது. அதே போல் இந்த ஃபீச்சர் பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp mobile அப்ளிகேஷனில் மட்டும்தான் வேலை செய்யும். WhatsApp வெப்பில் வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. இப்போ நம்மளோட ஹோல்டிங்கில் இருக்க பிஎன்எல் வந்து மார்ஜின்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே ஸ்டாட்டிக்காக இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது என்ன வேல்யூ இருக்கோ அதுதான் ஷோ ஆகும், லைவ் அப்டேட்டு இருக்காது. ஸோ என்னைய கேட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்குது அண்டு பீட்டா வெர்சனும் கூட. அஃபிஷியலாக இன்னும் zerodha வந்து அவங்களோட யூசர்ஸ்க்கு வந்து கொடுக்கல. பட் இது பீட்டா வெர்சனில் இருக்குது, நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. பட் இன்னும் ஃபியூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம WhatsApp மூலியமாகவே ஆர்டர் பிளேஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வரலாம். இந்த அப்டேட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த WhatsApp ஃபீச்சரில் இன்னும் என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு zerodha account open பண்ணணும் அப்படின்னா அதற்கான அஃபிஷியல் அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா share market academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Investments in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing.